ஒரு கையில பூட்டு இருக்குது, ஒரு கையில சுத்தி இருக்குது. கோர்ட்டு போலீஸ் எதை நம்பும்? வாரண்ட் தான் நம்பும். கோர்ட்டு கொடுத்துருக்கிற வாரண்ட் தானே. ஆக மொத்தம் ஐ ஐ பெரியசாமி கைதாவது அது உள்ள சில ரகசியங்கள் சிக்கி இருப்பதாகத்தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சந்தேகப்படுகிறார்கள். கோர்ட்டு மூலமாக திறக்க சொல்லுவாங்க நிச்சயம். சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் இது உள்ள வந்தாங்க. பழைய கேஸா இருந்தா கூட இன்னைக்கு அவருடைய பையன் எம்எல்ஏ, அவருடைய டாட்டர் இருக்காங்க, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நிறைய டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த் இருக்கு, அளவுக்கு மீறி சொத்து இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பின்னணியை பார்த்தா கண்டிப்பாக இது ஒரு தொடர்கதை, முடியாது. திமுக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடன் ஒத்துழைக்கவில்லை, ஐ பெரியசாமி ஒத்துழைக்கலை, அவருடைய மகன் எம்எல்ஏ ஒத்துழைக்கலை என்ற குற்றச்சாட்டு. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ரீதியாக உதயநிதியை துணை முதலமைச்சரான பிறகு கட்சியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மதுரை பொதுக்குழு தீர்மானத்திற்கு பிறகு இடி என்பது ஒரு பாம்பு, அதுக்கிட்ட விஷம் இருக்குது. அந்த விஷத்தை எடுத்துட்டா பாம்பு இல்லாத போயிடும். அதுக்கெல்லாம் அந்த பாம்பு வருதே வருதே பயப்பட்டா ஊழல் பண்ணாதானே வருதுங்க. நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க. எட்டு தமிழக அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் இருக்கிறது, பதிமூணு எம்பிக்கள் மீது ஊழல் புகார் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த இருபத்தி ஒரு பேரில் குறைந்தது சுத்தி சுத்தி அடிக்குங்க.
ரியல் ஒன் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 சிவா, நமஸ்காரம்.
சார், இன்று திமுகவுல அமைச்சராக இருக்கக்கூடிய திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவருடைய வீடு உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல பதினாலுக்கு மேற்பட்ட இடங்கள்ல அதிகாலை வேளையிலிருந்து ஈடு ரைடு போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியில் சில உட்கட்சி தலைவர்கள், குறிப்பாக பெரியசாமி போன்ற சீனியர் தலைவர்கள் ஊழல் செய்து மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் இது உள்ள வந்தாங்க. பழைய கேஸா இருந்தா கூட இன்னைக்கு அவருடைய பையன் எம்எல்ஏ, அவருடைய டாட்டர் இருக்காங்க, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நிறைய டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த் இருக்கு, அளவுக்கு மீறி சொத்து இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பின்னணியை பார்த்தா கண்டிப்பாக இது ஒரு தொடர்கதை, முடியாது. ஐ பெரியசாமி கைதாவாரா ஆக மாட்டாரா அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. இன்னைக்கு வந்து செக்ரட்டேரியட்ல போயிட்டு இருக்காங்க. அதை தவிர எம்எல்ஏ ஹாஸ்டல்ல போயிருக்காங்கன்ட்டு தமிழ்நாடு அரசாங்கமே கேஸ் போட்டிருக்குது அவர் மேல. இது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க கொண்டு போய் கேஸை. ஆக மொத்தம் தமிழ்நாடு அரசாங்கம் பயப்படுகிறது என்று தெரிகிறது. எம்எல்ஏ ஹாஸ்டல் உள்ள இவர் போய் பூட்டை உடைச்சாங்கன்னா அவர் வரல, அவருக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தாச்சு, அரெஸ்ட் வாரண்டோடு தான் வந்து, சர்ச் வாரண்டோடு தான் வந்திருக்காங்க. அவங்க மேல தமிழ்நாடு சட்டசபை செயலாளர் அப்பாவு சபாநாயகர் சொல்லி செயலாளர் வந்து ஒரு லெட்டர் போட்டிருக்காரு தமிழ்நாடு போலீஸுக்கு, எங்க எம்எல்ஏ ஹாஸ்டல் அண்ணன் அத்துமீறி நுழைஞ்சிட்டாங்கன்ட்டு. இது இது மாதிரி சொல்லிட்டு கேஸை மா திருப்பறதுக்கு பார்க்குறாங்க, தாள தமது கால தாமதமாக்கிறதுக்கு பார்க்குறாங்களே தவிர திமுக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடன் ஒத்துழைக்கவில்லை, ஐ பெரியசாமி ஒத்துழைக்கலை, அவருடைய மகன் எம்எல்ஏ ஒத்துழைக்கலை என்ற குற்றச்சாட்டு. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ரீதியாக உதயநிதியை துணை முதலமைச்சரான பிறகு கட்சியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், மதுரை பொதுக்குழு தீர்மானத்திற்கு பிறகு கட்சியில் உள்ள ஒரு ஒரு அனீசினஸ், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், அதிகாரிகள் சரியில்லை என்று அரசாங்கத்திற்கு எதிராக ஹைகோர்ட் சொல்லுவது போன்ற இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கூட்டணி கட்சிகள் சலசலப்புடன் இருக்கின்றன. குறிப்பாக திருமாவளவன் அன்ஹாப்பியா இருக்காரு, உற்சாகமாக இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பதினைஞ்சு கோடி ரூபாய் கிடைக்கவில்லை என்றால் சத்தம் போடுகிறார்கள், கிடைத்து விட்டால் வாயை மூடிக்கொள்கிறார்கள். அவருடைய பொதுக்குழு நடக்க இருக்கிறது. மத்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் எம் ஏ பேபி அவர்களுக்கு தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூன்று முக்கிய தலைவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலையை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆன்டி இன்கம்பன்சி இருப்பதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன், அந்த மாதிரி எழுதியிருக்காங்கன்னுட்டு. ஆக மொத்தம் கம்யூனிஸ்ட் கட்சி தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டாக வேண்டும். சமீபத்தில் சென்னை மாநகர துப்புரவு தொழிலாளர்களுடைய சமா விஷயத்தில் அனைத்து கட்சிகளும் எதிராக இருக்கிறது திமுகவிற்கு. கடைசியில் பணத்தை கொடுத்தா சேகர் பாபுக்கு இன் இன்வால்மெண்ட் இருக்குல்லாம் சொல்றாங்க. அதையும் தவிர இதை பாருங்க, இருக்கிற சங்க ஊதி கெடுத்தான்னுட்டு கவர்னர்ட்டேருந்து பட்டம் வாங்காத ஒரு துணைவேந்தர்கிட்ட பட்டம் வாங்கி ஒரு அவமானப்படுத்தினாங்க கவர்னரை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு டெம்பரரி எஃபெக்ட், அது ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருக்கும், எப்பவுமே இருக்காது சிவா. நான் பத்திரிகை தொழிலில் நாற்பது நாற்பத்தைந்து காலம் இருந்த அனுபவத்தில் நான் சொல்றேன். ஒரு ஸ்பான்டேனியஸா வரதா அது வேற விஷயம். கவர்னர் மீது பண்ற இப்ப பாருங்க, அவன் மேல கேஸ் எல்லாம் எடுக்க போட்டார், அண்ணாமலை போட்டார் பாருங்க, அவர் வந்து கோழி திருடினாரு பணம் பண்ணாருன்னு அந்த ஹஸ்பண்டு எந்த அம்மா வாங்க மறுத்தாங்களோ அவங்கெல்லாம் பெரிய ஊழல்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்ப எதிர்கட்சிக்கு இப்ப நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, இப்ப எல்லாம் இப்ப திருமாவளவனே சொல்லியிருக்காரு அந்த மாதிரி அவமடுத்தக்கூடாது என்று. ஆக வந்து திருமாவளவன் ரெண்டு பக்கம் பேசுறாரு, இப்படி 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 இப்படி. இதை வைத்து பார்த்தால் ஐ பெரியசாமி வீட்டில் நடந்த ரெய்டு கூட இதோட இப்ப கனிமொழிக்கு ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதே கனிமொழி தான் பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு வந்தாங்க. பிரைம் அம்மா சொல்லியிருப்பாங்களா, தெரிஞ்சிருக்குமா கனிமொழிக்கு? கனிமொழி வந்து திமுகவிற்கு ஆதரவாக டெல்லியில் செயல்படுகிறாரா இல்லையா என்ற சந்தேகம் கூட வர ஆரம்பித்து விட்டது சிவா.
சார், இப்போ இந்த ரைடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆர் எஸ் பாரதி அவர்கள் இடிக்கும் அஞ்ச மாட்டோம், மோடிக்கும் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
Correct correct correct. அவர் சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். அவருக்கு வந்து அவர் எதை ஒன்னா பேசுறாங்க, பேச்சு சுதந்திரம் இருக்குங்க. இவ ஊழல் பண்ணிட்டு இந்த இருபத்தி ரெண்டா பதினாறாம் தேதி சனிக்கிழமை தான் ரெய்டு வரணும்னு அவங்களுக்கு பத்து வருஷம் முன்னாடி தெரியுமா? இது டூ தௌசண்ட் லெவன் கேஸ், இது பதினாலு வருஷம் ஓல்டு கேஸ். இவங்க எத்தனை தரம் அட்ஜர்ன்மெண்ட் வாங்கியிருக்காங்க கோர்ட்லேருந்து, இடி கிட்ட போகாத. அந்த கதையெல்லாம் தங்களுடைய நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றல்ல நேற்றல்ல, இந்த கேஸ் வந்து பதினான்கு ஆண்டுகளாக நடந்து வருகிறது. காரணம் ஐ பெரியசாமியுடைய வழக்கறிஞர்கள், ஐ பெரியசாமியுடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்கள் காலதாமதமாக்கிறது ஐ பெரியசாமி தான் காரணம். அதை கோர்ட்டு புரிஞ்சுட்டு இருக்காங்க, கோர்ட்டு விட்டுற மாட்டாங்க சார். அப்படி ஐ பெரியசாமி கைதாவாரா இல்லையா என்பது அடுத்த கேள்வி. இந்த இந்த வரக்கூடிய விஷயத்திலிருந்து இது தொடர்கதையாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் பயந்து விட்டது என்பதுதான் குறிக்கிறது இது மூலமாக. இல்லாமல் ஆர் எஸ் பாரதி இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க, கனிமொழியெல்லாம் பேச மாட்டாங்க. நாளைக்கு பாராளுமன்றம் நடக்க போகுதுங்க, இப்போ திங்கட்கிழமை, நாளை மறுநாள். அப்ப என்ன சொல்லுவாங்க பின்ன? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு சொல்லுவாங்களா? ஊழல் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கோர்ட்டு தானே சொல்லிருக்கு. மோடியா பண்ணது, நீ மோடிக்கு பயப்பட வேணாம், யாரு வேணாங்களே. ஸ்டாலினுக்கு யார் பயப்படுறாங்க சென்னையில, அது வேற விஷயம். ஆர் எஸ் பாரதி யார் பயப்படுறாங்க அதை சொல்லுங்களேன். அவருக்கு ராஜ்யசபா கொடுக்கவே இல்லை. ஆக மொத்தம் கட்சி அவர் மேல என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறதுங்க தெரியுதுங்களே.
சார், இப்ப இடி ரைடை பொறுத்த வரைக்கும் ஐ பெரியசாமி, அவருடைய மகன் M L A Senthilkumar, I P Senthilkumar இவர்களுடைய இல்லங்கள் தொடர்புடைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கும் போதுதான் தலைமைச் செயலகத்துக்கு போது பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்தி இருக்காங்க, போலீசாரை அதிகமா குமிச்சிருக்காங்க. காரணம் என்ன சார்? இடி தலைமைச் செயலகத்திலே இறங்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில அங்க பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டிருக்கா, எப்படி சார் பார்த்தது?
கடந்த இரண்டு மூன்று மா வழக்குகளில் தலைமைச்சகத்துக்கு மத்திய செயலகத்திற்கு போவதனால் அதை மூடி வைத்து விட்டார்கள். இப்ப பூட்டு உடையன்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு சீஃப் செக்ரட்டரி அது காலதாமதம் செய்வதற்காகத்தான் இது அறிகுறி. காலதாமதம் செய்ய வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிகுறியாக இருக்கிறது. அதற்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஒத்துப்பாங்க, நோ ப்ராப்ளம், நாளைக்கு வரேன்னுவாங்க. ஆக மொத்தம் பண்ண ஊழல் ஊழல் தானுங்க சிவா. இவர் ஜெயில் போக போறதுக்கு நிச்சயம். இன்னைக்கு இவங்க எவ்வளோ எவ்வளோ தா காலதாமதம் செய்கிறாங்களோ அவ்வளோ அவ்வளோ பாராளுமன்ற சாரி நான் சட்டசபை தேர்தலுக்கு நெருங்க நெருங்க அவருக்கு அனுதாபம் வரும்னு நினைக்கிறாரு. ஆனா ஊழல் ஜனங்களுக்கே தெரியுமே. திண்டுக்கல் பக்கத்துல போனீங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும் இவர் ஊழல் இல்லைங்கிறது.
சார், இப்போ பாத்தீங்கன்னா இடியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முந்தைய நிலையில சுமார் ஒரு ஆறு மாசம் எட்டு மாசத்துக்கு முந்தைய நிலையில வேகம் எடுத்து செயல்பட்டாங்க. அதன் பிறகு மக்கள் மத்தியிலே ஒரு பேச்சு இருந்தது, இடி வந்து கொஞ்சம் காலதாமதத்துல இருக்காங்க, கொஞ்சம் ஸ்லோவா போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சாங்க. இப்போ ஐ பெரியசாமி இல்லங்கள்ல தொடர்புடைய இடங்கள்ல இடியுடைய ரைடு, இடியுடைய ஆட்டம் மீண்டும் தமிழகத்துல வேகம் எடுக்க துவங்கி விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
சிவா, ஒன்னே ஒண்ணுங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனால இடி தன்னுடைய வேகங்களை நிறுத்தி கொண்டது என்று சொல்வது தவறான கருத்து. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவர்கள் செய்வதை செய்து கொண்டு, இப்போ வந்துங்க ஒரு பாம்பு இருக்குங்க, அந்த பாம்பு கொட்டிச்சுன்னா அது கடிச்சதுன்னா விஷம் இருக்குன்ட்டு நீங்க சொல்ல முடியும். விஷம் இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அதை போய் உங்களுக்கு மேலே வந்ததுன்னா அது விழுது. இப்போ இடி என்பது ஒரு பாம்பு, அதுக்கிட்ட விஷம் இருக்குது. அந்த விஷத்தை எடுத்துட்டா பாம்பு இல்லாத போயிடும். அதுக்கெல்லாம் அந்த பாம்பு வருதே வருதே பயப்பட்டா ஊழல் பண்ணாதானே வருதுங்க. நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆக மொத்தம் கண்டிப்பாக தாங்கள் கூறும் வகையில் பார்த்தால் எட்டு தமிழக அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் இருக்கிறது, பதிமூணு எம்பிக்கள் மீது ஊழல் புகார் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த இருபத்தி ஒரு பேரில் குறைந்தது சுத்தி சுத்தி அடிக்குங்க. இதனுடைய டிலே பண்ணது முழுக்க இந்த ஐ பெரியசாமி வந்து கோர்ட்ல போய் அட்ஜர்ன்மெண்ட் வாங்குறாரு. ஏங்க அது பயப்படுறாங்க இல்லையா? கண்டிப்பாக தாங்கள் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய ஆக்கம் தாக்கம் மேலும் வளரும். அடுத்த மந்திரிகள் வரிசை அவர் எல்லாரும் கோர்ட்டில் இருக்குதுங்க கேஸு. ஈடியா தானா வரலீங்க யாருமே, கோர்ட்டு சொல்லி தான் வந்திருக்குங்க. அப்ப கோர்ட்டு திட்டுறாரா M K Stalin? R S Bharathi வைக்க வைக்கிறீங்க வந்து ஏன் கோர்ட்டை திட்டுறாரு அவரு?
சார், இப்போ ஐ பெரியசாமி கோர்ட்டுக்கு வேக வேகமா போறாங்க அப்படின்னா கைது செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் ஐ பெரியசாமிக்கு வந்து விட்டதா சார்?
அப்படிதான் இருக்குது, அப்படிதான் பார்த்தா தெரியுது. இல்லைன்னு என்ன பூட்டு போடணும்? ஏங்க பூட்டு போடணும்? ஓப்பன் இருக்க தானுங்க சார். நீ ஊழல் பண்ணுன்னு ஏங்க அவர் கைது செய்த பிறகு செந்தில் பாலாஜியை ஆஸ்பத்திரியில போய் எல்லாரும் பார்த்தாங்க ஏ டு இசட். ஏங்க அங்க மொத்தம் பெரியசாமி கைது பண்ணாங்கன்னா எல்லாரும் போய் பார்ப்பாங்களா? ஊழல் பண்ணவங்கள சப்போர்ட் பண்ணுதா திமுக? அங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில திமுக எம்எல்ஏக்களே சொல்றாங்களே இவர் பெரிய ஊழல்வாதின்னு. அவங்க சொல்ற எம்எல்ஏ ஊழல், அது வேற விடுங்க. பல ஆயிரக்கணக்கான சொத்துக்களை டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த் என்று சொல்லுகிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் அவர்களிடம் இருக்கிறது. போக போக இந்த கேஸ் எப்படியாவது தெரிஞ்சு பார்க்கணுங்க.
சார், இப்போ ஐ பெரியசாமி அவருடைய ரூமை திறக்க முடியல, பூட்டு போடப்பட்டிருக்கிறது, இடியாலேயே திறக்க முடியல அப்படின்னா ரூமுக்குள்ள எப்படி சார் புதையல் ஏதாவது இருக்குமா சார்?
அது உள்ள சில ரகசியங்கள் சிக்கி இருப்பதாகத்தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சந்தேகப்படுகிறார்கள். கோர்ட்டு மூலமாக திறக்க சொல்லுவாங்க நிச்சயம், அது அது பண்ணுவாங்க.
உடைக்கிறதுக்கு இடி தயாராகிட்டு இருக்காங்க, சுத்தியல் எல்லாம் எடுத்து வரப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் கூட செய்திகளாக வந்துட்டு இருக்கு சார்.
அந்த போட்டோவே நான் பார்த்தேன். சித்தி இல்லாத எப்படி உடைப்பாங்க பின்ன? கோர்ட்டுடைய போலீஸுடைய அனுமதியுடன் தான். ஏங்க ஒரு கையில வாரண்ட் இருக்குது, ஒரு கையில பூட்டு இருக்குது, ஒரு கையில சுத்தி இருக்குது. கோர்ட்டு போலீஸ் எதை நம்பும்? வாரண்ட் தான் நம்பும். கோர்ட்டு கொடுத்துருக்கிற வாரண்ட் தானே. ஆக மொத்தம் ஐ ஐ பெரியசாமி கைதாவது நிச்சயம், எப்பவும் தெரியாது.
சார், இப்போ இடி இறங்கக்கூடிய இறங்கி இருக்கக்கூடியது அப்போ நீங்க சொன்னது போல இருபத்தி ஒரு முக்கியமான அமைச்சர்கள் எம்பிக்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டு விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
ஏற்படி நெருக்கடி ஆரம்பம் என்று சொல்லலாம். ஏற்பட்டு விட்டது என்று உறுதியாக சொல்லுவதை விட இது ஆரம்பம். இனிமேல் அவர் தப்புவது கடினம் கடினம். எப்போ மோடி தூங்குறாரு, ஏடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோட கை கோர்த்துட்டாங்க, அதை சொல்வதெல்லாம் தவறு என்பதை நிரூபிக்கிறது இன்று ஐ பெரியசாமியினுடைய இந்த பாருங்க, மதுரை ஹைகோர்ட்டை சப் சொல்லியிருக்காங்க, இந்த ரிப்போர்ட் எனக்கு சொல்லுன்னுட்டு. அடுத்த வாரம் மதுரை ஹைகோர்ட்டுக்கு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஐ பெரியசாமியிடம் ஊழல் அதிகமாக இருக்கிறது என்பதை நிரூபிப்பார்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அது மாதிரி எட்டு எம்பி பதிமூணு எட்டு மந்திரி பதிமூணு எம்எல்ஏக்கள் மீது எம்பிக்கள் மீது கண்டிப்பாக இடி பாயும்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி sir.
Thank you thank you thank you நன்றி.